ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். மல்லி சுடரை பத்தின ஏதாவது ஒரு தகவல் அவங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அவங்களும் சுடரை கண்டுபிடிச்ச இடத்துக்கே போய் எல்லார்கிட்டையும் கேட்டு கேட்டு தேடி தேடி அலையிறாங்க. யாருக்குமே எந்த நியூஸுமே தெரியல. தெரியறவங்களும் அதை சொல்லாம மறைக்கிறாங்க. இவங்களை பத்தின உண்மை யாருக்காவது தெரிஞ்சா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பரை கொடுத்துட்டு மனோகர் சாரும் மல்லியும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஏற்கனவே சுடரை கூட்டிட்டு போனதுனால அங்க உள்ள ஒரு ரவுடி மல்லி மேல ரொம்ப கோபமா இருக்காரு. இந்த ரவுடியோட கும்பல்ல இருந்து ஒருத்தர் மல்லிய பாத்துடுறாரு. பாத்துட்டு போய் அந்த கூட்டத்துல போய் சொல்லிடுறாரு, இந்த மாதிரி அவங்க இங்க இருந்து சுடரை கூட்டிட்டு போன அந்த மல்லி இங்க மறுபடியும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த ரவுடிக்கு ரொம்ப கோபம் வந்துருது. அவங்களை இந்த தடவையாவது சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை தேடி வர்றாங்க. இன்னொரு பக்கம் வெண்பாவும் விஜயும் மல்லி வீட்டுல வந்து மல்லியை தேடிட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. மல்லிக்கு ஃபோன் பண்ணி விஜய் கொடுக்குறாரு. அப்ப வெண்பா குட்டி கேக்குறாங்க, எங்க மல்லியம்மா இருக்கீங்க, நீங்க இனிமே இந்த வீட்டுக்கே வரமாட்டீங்கன்னு சொல்லிட்டு நிஷாவும் ராஜ்யத்தையும் சொல்றாங்க. நீங்க இனிமே இந்த வீட்டுக்கு வரமாட்டீங்களா மல்லியம்மா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு மல்லி சொல்றாங்க, நான் உன் மேல உயிரே வச்சிருக்கேன், உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது, நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நீங்க இப்பவே வாங்க மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டியை கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி மேடம் வெண்பா குட்டியை சமாதானப்படுத்திட்டு போனை வச்சிடுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பசி வந்துடுது. மனோகர் சாரும் மல்லியும் சாப்பாடு வாங்கிட்டு வந்து ஒரு இடத்துல அப்பதான் சாப்பிட உட்கார்றாங்க. அந்த நேரத்துல மனோகர் சாருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த காலை அட்டன் பண்ணி பேசும்போது, இப்ப நீங்க ஒருத்தவங்கள பத்தி விசாரிச்சுட்டு போனீங்கல்ல, அவங்கள பத்தி நியூஸ் சொல்லலாம்னு சொல்லி நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணினேன் அப்படின்னு சொல்றாங்க. மனோகர் சார் சொல்றாங்க, நீங்க அங்கேயே வெயிட் பண்ணுங்க, இப்பவே நாங்க வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாமலே அங்கேருந்து எந்திரிச்சு போய் விசாரிக்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.